பெருநாள் நாள் என்பது சந்தோஷம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். நம்மள நிறைய பேர் என்ன செய்யறோம் தெரியுமா? போனவங்களை நினைச்சு கவலைப்படுறோம். போன வருஷம் அவங்க இருந்தாங்களே, இந்த வருஷம் நம்மளோட இல்லையே, மௌத்து வந்துட்டு அவங்க போயிட்டாங்க. போனவங்களை நினைச்சு கவலைப்பட்டு வீட்டுல துணி எடுக்காம இருக்கிறது, வீட்டுல சரியா சமைக்காம இருக்கிறது, அந்த துக்கத்தை வெளிப்படுத்துறது ஈதுடைய பெருநாளுடைய நாள் கிடையாது. வாழ்க்கையில எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கும். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அல்லாஹ் ஏற்படுத்திய நியதி. அதுக்குன்னு பெருநாளுடைய நாள் அன்னைக்கு நம்ம துக்கமாக இருக்கக்கூடாது, சோகமாக இருக்கக்கூடாது. எவ்வளோ கஷ்டங்களா இருந்தாலும் எவ்வளோ சிரமங்களா இருந்தாலும் பெருநாளுடைய அன்னைக்கு மட்டும் நம்ம என்ன செய்யணும்? முகமலர்ச்சியா சிரிச்சு குடும்பத்தோட நண்பர்களோட ஊர் மக்களோட சந்தோஷமாக இருக்கணும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தாக இருக்குது. ஏழு ஆடு குர்பானி கொடுத்தேன், பத்து ஆடு குர்பானி கொடுத்தேன், போன வருஷம் நான் ஆறு ஆடு, இந்த வருஷம் நான் ஏழு ஆடு கொடுக்க போறேன். தான் குர்பானி கொடுத்ததை புகழுக்காக பேருக்காக சொல்லி அதை பெருமைப்பட